அனைவருக்கும் வணக்கம். Welcome back to SR Engineering Classes. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு TNPSC previous year question discussion. So I am Madanraj on behalf of SR Engineering Classes. என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு Estimating & Costing 2019 நடந்த எக்ஸாம், சரிங்களா? JDO எக்ஸாமோட கொஷின் பேப்பர்லேருந்து Estimating & Costing அந்த கொஷின்ஸ் மட்டும் எடுத்து வந்துட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ நம்ம SR Engineering Classes வந்துட்டு UKKAMUDAIMAI 3.0, அதாவது TNPSC JDOக்கான புது batch வந்துட்டு போய்கிட்டு இருக்கு, சரிங்களா? ஸோ அதுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஜாயின் பண்ணி இந்த வருஷம் 2025 வர JDOக்கு வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் தான் படிக்கணும் அப்படின்னு இல்லை. நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் you have to just revise the syllabus, ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் இதை ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு JDO clear பண்ணுறதுக்கு வந்துட்டு ஒரு கிளியர் பாத்தை வந்துட்டு போட்டு கொடுத்துருவோம், ஓகேங்களா? வித் ட்ரெயின்டு ஸ்டாஃப்ஸ், அது இல்லாமல் mind mapping plus cycle test question discussion. So daily வந்துட்டு உங்களுக்கு ஒர்க் இருந்துக்கிட்டே இருக்கும், சரிங்களா? நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு ஹோம் ஒர்க் எல்லாமே வந்துட்டு கொடுத்துருவோம். அதை நீங்கள் பண்ணல அப்படின்னா வந்துட்டு யூல் பி கொஷின். ஸோ உங்களை வந்துட்டு கீனாக வாட்ச் பண்ணுவோம். ஓகே, வாட்ச் பண்ணி இந்த TNPSC JDOவை நீங்கள் கிளியர் பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ வந்துட்டு அந்த எல்லா இதுவும் ஸ்டெப்ஸும் வந்துட்டு நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். ஓகே, ஸோ நீங்கள் ஒரு TNPSCயில் வந்துட்டு இந்த சிவில் ரிலேட்டட் இந்த எக்ஸாமை நீங்கள் கிளியர் பண்ணணும், இல்லை ஒரு ஜாபுக்கு போகணும் அப்படின்னா வந்துட்டு கண்டிப்பாக இதில் ஜாயின் பண்ணுங்கள். Surely it will be useful for your career, ஓகேங்களா? ஸோ இப்போ சிலபஸில் வந்துட்டு ஒரு 2-3 சேஞ்ச் வந்துட்டு வந்திருக்கு. ஓகே, ரீசெண்டாக வந்துட்டு அடண்டம்லாம் விட்டு சிலபஸ் சேஞ்ச் பண்ணாங்க. Estimating & Costingல வந்துட்டு என்ன வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு பார்க்கலாம். ஓகே, ஸோ இதுதான் வந்துட்டு estimating and costing syllabus unit 8 வந்துட்டு கொடுத்துருப்பாங்க. யூஸ்வலாக இதில் வந்துட்டு இந்த system of taking of quantities இது எல்லாமே வந்துட்டு இருக்கிறது தான், ஓகேங்களா? இது எல்லாமே வந்துட்டு இருக்கிறது தான். ஸோ இதில் புதுசாக என்ன சேர்த்தாங்க அப்படின்னா வந்துட்டு sorry, detailed estimate, abstract estimate for building. So இந்த லைன்ல இருந்து இது ஃபுல்லாகவே வந்துட்டு புதுசாக வந்துட்டு சேர்த்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இந்த CMDA regulations, building bylaws இது எல்லாமே வந்துட்டு புதுசாக வந்துட்டு சேர்த்துருக்காங்க. மீதி இது எல்லாமே, அதாவது இதெல்லாம் வந்துட்டு rate system, route system, material requirement, valuation, fixation of rent இது எல்லாமே ஏற்கனவே இருந்துச்சு. ஸோ இந்த டீட்டெயில்டு எஸ்டிமேட், அப்ஸ்ட்ராக்ட் எஸ்டிமேட் ஜென்ரலாக இருந்துச்சு. பட் இதில் வாலுக்கு, சம்புக்கு, செப்டிக் டேங்க், காம்பவுண்ட் வால் இந்த மாதிரி தனித்தனியாக கொடுத்துருக்கிறது வந்துட்டு இப்போ தான் வந்துட்டு சிலபஸில் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்காங்க. This is for JDO, சரிங்களா? JDOக்கான சிலபஸில் இதை ஆட் பண்ணியிருக்காங்க. This is for JDO. Okay, so இதுக்கு ஏஐக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்துட்டு ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் ப்ளஸ் எஸ்டிமேஷன் அப்படின்னு கம்பைன் பண்ணிட்டாங்க. ஓகே, ஸோ இது காமனாக தான் இருக்கும். டைப்ஸ் ஆஃப் எஸ்டிமேட். ஸோ இந்த இதில் அந்த types of estimate, preparation of technical specification, tender document, e tender அப்படின்னு சொல்லிட்டு இதில் காமனாக தான் வந்துட்டு உங்களுக்கு இருக்கும், ஓகேங்களா? ஸோ இதில் வந்துட்டு ரொம்ப சிம்பிளாக தான் வந்துட்டு உங்களுக்கு இருக்குது. இது வந்துட்டு AE. Okay, this is for AE. So இந்த சிலபஸ் சேஞ்ச் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் வந்துட்டு நீங்கள் செக் பண்ணிங்க. நீங்கள் பாட்டுக்கு பழைய சிலபஸை வந்துட்டு டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு படிச்சுட்டு இருக்காதீங்க. ஓகே, ஸோ அடண்டம் விட்டு சிலபஸ் வந்துட்டு மாற்றிருக்காங்க. So make sure you know this new syllabus. Okay, ஸோ இந்த கொஷின் டிஸ்கஷனுக்கு வந்துட்டு நம்ம போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஷின், ஓகேங்களா? In detail estimate the volumes are worked out to nearest. So என்ன கேள்வி அப்படின்னா வந்துட்டு ஒரு டீடைல்டு எஸ்டிமேட்ல வந்துட்டு இப்போ வால்யூம் எடுக்கிறோம், சரிங்களா? இப்போ வந்துட்டு ஒரு கான்கிரீட், ஓகேங்களா? ஒரு concrete, cement concrete mix, okay, 1:1.5:3 அப்படின்னு மிக்ஸ். ஸோ இது வந்துட்டு இப்போ எடுக்கிறோம் அப்படின்னா வந்துட்டு இப்போ 4.635 MQ இந்த மாதிரி இருக்கு அப்படின்னா 5 6 ஒரு கால்குலேஷன்ல இவ்வளோ வந்திருக்கு, ஓகேங்களா? இப்போ இதை ரவுண்ட் ஆஃப் எது வரைக்கும் நம்ம பண்ணலாம், அதை தான் கேட்டிருக்கோம். Volumes are worked out to the nearest அப்படின்னு இதை எது வரைக்கும் ரவுண்ட் ஆஃப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வந்துட்டு கேட்குறாங்க, ஓகேங்களா? So volumes are always rounded off to the 0.01. So இதை எப்படி ரவுண்ட் ஆஃப் பண்ணுவோம் அப்படின்னா வந்துட்டு 4.63, ஓகே, இங்கே 5 இருக்கிறதுனால இதை 4 அப்படின்னு மாற்றிக்கோ, 64 MQ, ஓகேங்களா? ஸோ 5 5க்கு கம்மியாக, இதுக்கு கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா வந்துட்டு 63ன்னு எடுத்து 5 இருக்கனால 64 அப்படின்னு வந்துட்டு we are rounding off the value, ஓகேங்களா? பாயிண்ட்டுக்கு அப்புறம் ரெண்டு டிஜிட், ஓகேங்களா? பாயிண்ட்டுக்கு அப்புறம் வந்துட்டு ரெண்டு டிஜிட்டுக்கு வந்துட்டு நம்ம இந்த வேல்யூஸை வந்துட்டு ரவுண்ட் ஆஃப் பண்ணுறோம். ஸோ இதே வந்துட்டு நீங்கள் செக் பண்ணுங்க. லென்த் வந்துட்டு லென்த் இருக்குல்ல, லென்த்துக்கு வந்துட்டு 0.000ன்னு எது வரைக்கும் நம்ம ரவுண்ட் ஆஃப் பண்ணுறோம், சரிங்களா? லென்த்துக்கு என்ன மாதிரி வந்துட்டு ரவுண்ட் ஆஃப் பண்ணுறோம், ஒரு டயமீட்டர் இருந்துச்சுன்னா டயமீட்டருக்கு என்ன மாதிரி வந்துட்டு வேல்யூஸை வந்துட்டு ரவுண்ட் ஆஃப் பண்ணுறோம். அதே மாதிரி ஏரியா, ஓகேங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பிளாஸ்டிங்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா லென்த் இன்டூ பிரெத் தான், ஓகே. இப்போ ஏரியா இருக்குது அப்படின்னா ஏரியாவை வந்துட்டு எந்த இதுக்கு ஏதோ எந்த வேல்யூ வரைக்கும் ரவுண்ட் ஆஃப் பண்ணுறோம் அப்படின்னு நீங்கள் பாருங்க, ஓகே. இதை சொல்லிடலாம், நானே சொல்லிடலாம். பட் நீங்கள் பார்த்து இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக வந்துட்டு ஞாபகம் இருக்கும், okay. So answer is, so it is rounded off to nearest ரெண்டு டிஜிட்டுக்கு, ரெண்டு டெசிமலுக்கு, ஓகேங்களா? 0.01 m cube, okay. இது வந்துட்டு இதுக்கு வந்துட்டு நம்ம ரவுண்ட் ஆஃப் பண்ணுவோம் volume. So next question, the quantity of DPC is worked out in. ஆக்சுவலாக டிபிசி ஃபுல் ஃபார்ம் வந்துட்டு கேட்பாங்க. DPC means damp proof course, damp proof course, சரிங்களா? இதை தான் வந்துட்டு டிபிசி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ டிபிசி அப்படின்னா என்ன அப்படின்னா வந்துட்டு இப்போ நம்ம ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா வந்துட்டு ஃபர்ஸ்ட் எர்த் ஒர்க் பண்ணுவோம், சரிங்களா? எர்த் ஒர்க் பண்ணிட்டு பிசிசி போடுவோம், ஓகேங்களா? பிசிசி பண்ணிட்டு வந்துட்டு அடுத்தது ஃபவுண்டேஷன். ஸோ ஃபவுண்டேஷன் நம்ம கட்டிட்டு என்ன பண்ணுவோம் அப்படின்னா வந்துட்டு உள்ளார சாண்ட் ஃபில்லிங், எர்த் ஃபில்லிங் பண்ணுவோம், சரிங்களா? மண்ணை கொட்டி வந்துட்டு கன்சாலிடேஷன் பண்ணுவோம், தண்ணி ஊற்றி கன்சாலிடேஷன் பண்ணுவோம் ஃபர்ஸ்ட், சரிங்களா? அந்த ஃபவுண்டேஷன் இதெல்லாம் கட்டினதுக்கு அப்புறம். ஸோ அந்த எர்த் ஃபில்லிங் பண்றதுக்கு முன்னாடி உள்ளார வந்துட்டு இந்த டேம் ப்ரூஃப் கோர்ஸை வந்துட்டு அடிப்பாங்க. எதுக்கு அப்படின்னா வந்துட்டு இந்த டேம் ப்ரூஃப் கோர்ஸ் வந்துட்டு வாட்டர் சீப்பேஜ் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகலாம், சரிங்களா? வாட்டர் சீப்பேஜ் வந்துட்டு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக டேம் ப்ரூஃப் கோர்ஸ் வந்துட்டு நம்ம அடிப்போம் சுத்தி, ஓகேங்களா? ஸோ அது பேர் தான், அதுதான் வந்து அதோட குவான்டிட்டி எதில் மெஷர் பண்றோம் அப்படின்னு கேட்பாங்க. Damp proof course is always measured in metre square, சரிங்களா? Metre square. So answer is B, metre square, சரிங்களா? Metre square. Okay, okay, just a minute.
ஓகே, ரெக்கார்டிங் ஆகிட்டு இருக்கான்னு ஒரு doubt. So just I was checking. So next question. The gradual accumulation of amount by the way of annual periodic deposit which is meant for the replacement of the structure at the end of its useful period. ஓகேங்களா? அதாவது gradual accumulation of amount in annual periodic deposit. Okay, gradual அப்படின்னா வந்துட்டு annual periodic depositனா ஒரு வருஷத்துக்கு, சரிங்களா, ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒரு அமௌண்ட். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு ஒரு 10,000. ஓகே, ஒரு 10,000. ஸோ செகண்ட் இயர் வந்துட்டு ஒரு 10,000. ஓகே, அதை தான் சொல்றாங்க கிராஜுவல் அக்யூமுலேஷன் ஆஃப் அமௌண்ட். கிராஜுவலாக ஒரு அமௌண்ட்டை அக்யூமுலேட் பண்ணிகிட்டே வரும், சேர்த்துக்கிட்டே வரும். தேர்ட் இயர் வந்துட்டு ஒரு 10,000 அப்படின்னு வருஷம் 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 வந்துட்டு 10,000 சேர்த்துட்டு வரும். Way of annual periodic deposit. So ஆனுவலாக ஒவ்வொரு வருஷத்துக்கு, which is meant for the replacement of the structure at the end of its useful period. So இப்போ ஒரு பில்டிங் இருக்குது அப்படின்னா அந்த பில்டிங்கோட யூஸ்ஃபுல் லைஃப், அந்த பில்டிங் வந்துட்டு கட்டியாச்சு, அது வந்துட்டு ஒரு 30 வருஷம் இருக்கும். 30 இயர்ஸ் தான் அந்த பில்டிங்கோட லைஃப் அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்துட்டு வருஷம் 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 10,000 ரூபா வந்துட்டு போடுவாங்க. ஓகே, இந்த 10,000 ரூபா வந்துட்டு அப்ராக்சிமேட்டா போட மாட்டாங்க. இந்த 30 வருஷம் கழிச்சு ஒரு பில்டிங் கட்டுறோம். ஓகேங்களா, ஒரு பில்டிங் கட்டுறோம். இது வந்துட்டு 30 வருஷம் கழிச்சு, 30 இயர்ஸ் கழிச்சு இதே பில்டிங்கை வந்துட்டு 30 வருஷம் கழிச்சு திருப்பி இதை ஒன்று வந்துட்டு டெஸ்ட்ராய் பண்ணிட்டு, அதாவது இடிச்சுட்டு திருப்பி கட்டுறோம். இல்லை இதையே வந்துட்டு ரெனோவேட் பண்றோம் அப்படின்னா வந்துட்டு இதுக்கு எவ்வளோ அமௌண்ட் செலவாகுமோ அந்த டோட்டல் அமௌண்ட், ஓகேங்களா, அமௌண்ட் வந்துட்டு ஒரு எக்ஸ் அமௌண்ட் செலவாகுது அப்படின்னா அந்த டோட்டல் அமௌண்ட்டை இந்த 30 வருஷத்துக்கு பிரிச்சிருவாங்க. சரிங்களா? ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், ஒரு 5 lakhs அப்படின்னு வச்சுக்கலாம். 5 lakhs divided by 30 அப்படின்னு பிரிச்சிருவாங்க. ஓகேங்களா? 5 lakhs divided by 30 அப்படின்னு பிரிச்சிருவாங்க. ஸோ ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ அமௌண்ட் வந்துட்டு நம்ம கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிடும். ஸோ இந்த 30 வருஷம் கழிச்சு இந்த பில்டிங்கை ரெனோவேட் பண்றதுக்கு இல்லை இதை ரீப்ளேஸ் பண்றதுக்கு ஒரு அமௌண்ட் நமக்கு தேவை. அதனால அந்த அமௌண்ட்டை நம்ம வருஷம் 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 சேர்த்துறோம். சரிங்களா? ஸோ அந்த அமௌண்ட்டுக்கு பேர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ரைட்டா? ஸோ அந்த அமௌண்ட்டுக்கு பேர் தான் வந்துட்டு சிங்கிங் ஃபண்டு. ஓகேங்களா? சிங்கிங் ஃபண்டு, சிங்கிங் ஃபண்ட் அந்த அமௌண்ட்டுக்கு பேர். ஸோ சிங்கிங் ஃபண்ட்னா என்னன்னா வந்துட்டு ஒரு பில்டிங் வாங்குறோம். சரிங்களா? அதோட பீரியட் 30 வருஷம்னு வச்சுக்கிறோம். 30 வருஷம் முடிச்சு அந்த பில்டிங்கை டெஸ்ட்ராய் பண்ண போகிறோம். அப்போ அதை டெஸ்ட்ராய் பண்ணி புதுசு கட்டணும்ல, அதுக்கு அமௌண்ட்டு தேவை. அதை வந்துட்டு நம்ம வருஷம் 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 வந்துட்டு ஒரு டெபாசிட்டாக போடுறோம். So that is known as sinking fund. ஓகேங்களா? Sinking fund. Okay, so depreciation அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? தேய்மானம். ஓகே, டெப்ரிசியேஷன் வந்துட்டு தேய்மானம். ஆன்யூட்டி அப்படின்னா வந்துட்டு ஸோ இஎம்ஐ மாதிரி வந்துட்டு ஆன்யூட்டி வந்துட்டு வருஷம் வருஷம் வந்துட்டு கட்டுறது ஆன்யூட்டி. சொலேட்டியம் அப்படின்னா வந்துட்டு ஒரு லாஸ் ஆச்சு அப்படின்னா அந்த லாஸுக்கு காம்பன்சேட் பண்றது, compensation for the loss. So அதுக்கு பேர் தான் வந்துட்டு சொலேட்டியம். ஸோ நம்ம ஆன்சர் வந்துட்டு சிங்கிங் ஃபண்ட். ஓகேங்களா? Sinking fund. அதே மாதிரி இப்போ ஒரு பில்டிங் வந்துட்டு 30 வருஷம், இப்போ 30 வருஷம் சொன்னேன், அதுதான் அதோட ஒரு பில்டிங்கோட லைஃப். ஓகேங்களா? இந்த 30 வருஷம் இந்த 30 வருஷம் கழிச்சு இந்த பில்டிங்கை டெமாலிஷ் பண்றோம் அப்படின்னா வந்துட்டு இந்த டெமாலிஷ் பண்ற இதுல சரிங்களா? இந்த டெமாலிஷ் பண்ணுற அந்த செங்கல் அதெல்லாம் வந்துட்டு நமக்கு ஒரு செங்கல் இல்லை வேற ஏதாவது அந்த டெமாலிஷ் பண்ணுற இந்த நில ஜன்னல்லாம் இப்போ விற்கிறாங்கல்ல செகண்ட்ஸில், அந்த மாதிரி இது பண்ணுறதுல ஒரு அமௌண்ட் அதெல்லாம் வித்துறோம்னு வச்சுக்கோங்க, அதில் ஒரு அமௌண்ட் வருது அப்படின்னா அந்த இதுக்கு பேர் ஸ்கிராப் வேல்யூ. ஓகேங்களா? பில்டிங்கை டெமாலிஷ் பண்ணதுக்கப்புறம், சரிங்களா, பில்டிங்கை டெமாலிஷ் பண்ணதுக்கப்புறம் அதில் உள்ள அந்த வேஸ்ட் எல்லாம் விற்று அதில் ஒரு அமௌண்ட் வருது அப்படின்னா அதுக்கு பேர் ஸ்கிராப் வேல்யூ. அதே அந்த பில்டிங்கை அதோட 30 வருஷம் ஆயிரும், சரிங்களா? 30 வருஷம் ஆச்சு, இதை டெமாலிஷ் பண்ணால் அதுக்கு பேர் ஸ்கிராப் வேல்யூ. டெமாலிஷ் பண்ணி அதை வித்துட்டோம் அப்படின்னா அந்த வர ஸ்கிராப் மெட்டீரியலை வித்துட்டோம்னா, அதே டெமாலிஷ் பண்ணாமல், சரிங்களா, அந்த டெமாலிஷ் பண்ணாமல் அந்த பில்டிங்கில் ஒரு வேல்யூ இருக்கும்ல, அதுக்கு பேர் சால்வேஜ் வேல்யூ அப்படின்னு, சரிங்களா? ஸோ இது எல்லாமே வந்துட்டு வேல்யூவேஷன், ரெண்ட் ஃபிக்சேஷன் அந்த டாபிக்ல வந்துட்டு வரும். Okay, the quantity of cement required for 1 m cube of cement mortar 1:3 m cube, 1:3 ratio. So இதை வந்துட்டு அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க கொஷினில். ஓகேங்களா? ஸோ சிமெண்ட் மார்டர் ஸோ என்ன 1:3, ஓகேங்களா, ஒரு எம் கியூப். ஸோ தம்பு ரூல் தான் நம்ம எடுத்துக்கிறது. ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணுறோம், டோட்டல் எம் கியூப் 1:3 இருக்கா, அதனால வந்துட்டு டோட்டலாக வந்துட்டு எத்தனை பார்ட்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 3 பார்ட்ஸ். 3 பார்ட்ஸ் இல்லைன்னா 3 எம் கியூப்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? மொத்தமாக, ஏன்னா இதில் சாண்டோட வேல்யூ தான் நம்ம எப்பயுமே எடுத்துக்குவோம். ஸோ டோட்டல், சரிங்களா, டோட்டல் பார்ட்ஸ் வந்துட்டு 3. ஓகே, டோட்டல். ஏன்னா ஒரு கான்செப்ட் நான் நிறைய நம்ம சாரி கிளாஸஸ்ல வந்துட்டு சொல்லியிருக்கேன். என்னன்னா வந்துட்டு இப்போ எப்படி சொல்றது, ஜல்லி சாண்டு சிமெண்ட் இருக்கு அப்படின்னா வந்துட்டு இந்த ஜல்லியோட கேப் அடைக்கிறதுக்கு சாண்டு, இந்த சாண்டோட கேப் அடைக்கிறது தான் சிமெண்ட். ஓகேங்களா? ஸோ இந்த கான்செப்டை வந்துட்டு புரிஞ்சுங்க. ஜல்லியோட கேப் அடைக்கிறதுக்கு சாண்டு, சாண்டோட கேப் அடைக்கிறது தான் சிமெண்ட். ஓகே, ஸோ அப்போ இதை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்துட்டு சாண்டு சிமெண்ட்னு இருக்கும். சாண்டோட கேப் அடைக்கிறதுக்கு தான் வந்துட்டு சிமெண்ட். அப்போ சாண்ட் என்ன வேல்யூ இருக்கோ அதை அப்படியே எடுத்துக்குவோம். சரிங்களா? அதுதான் டோட்டல் பார்ட்ஸ். ஓகே, இப்போ சிமெண்ட் கண்டுபிடிக்கணும். குவான்டிட்டி ஆஃப் சிமெண்ட் பார்த்தோம் அப்படின்னா சிமெண்ட் வந்துட்டு என்ன ரேஷியோ, இது ஒரு சிமெண்ட், இது சாண்டு, 3 வந்துட்டு சாண்ட். அப்போ சிமெண்ட் வந்துட்டு 1, 1 டிவைடட் பை டோட்டல் பார்ட்ஸ் வந்துட்டு 3. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா 0.33 m cube அப்படின்னு வரும். ஓகே, அதே சாண்டு பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு சாண்ட் வந்துட்டு இங்கே எத்தனை m cube, 3. So 3 divided by 3 is equal to 1 m cube. Okay, 1 m cube, ரைட்டா? ஸோ சாண்ட் வந்துட்டு உங்களுக்கு சிமெண்ட் வந்துட்டு 0.33 m cube, sand வந்துட்டு 1 m cube. So இங்கே கேட்டிருக்கிறது quantity of cement required. So cement வந்துட்டு 0.33 m cube. So இங்கே கேஜியில் கொடுத்துருக்காங்க. இப்போ 0.33 m cube அப்படின்னு இருக்கு. ஸோ நமக்கு என்ன ஒன்று தெரியணும் அப்படின்னா வந்துட்டு ஒரு எம் கியூப் சிமெண்ட்டோட, அதாவது சிமெண்ட்டோட யூனிட் வெயிட். ஸோ ஒரு எம் கியூப் இதில் வந்து ஒரு எம் கியூப் வந்துட்டு ஒரு எம் கியூப்ல சிமெண்ட் எவ்வளோ இருக்கும் அப்படின்னா 1440 kg. அப்போ இங்கே 0.33, அப்போ 0.33 இன்டூ 1440 அப்படின்னு போட்டிங்கன்னா வந்துட்டு ஸோ 480 கிலோ வரும். அதாவது 479 ரவுண்ட் ஆஃப் வரும். சரிங்களா? 479.9 சம்திங் அப்படின்னு வரும். ஸோ இதை ரவுண்ட் ஆஃப் பண்ணோம் அப்படின்னா 480 kg. So இன்னும் வந்துட்டு சில இதெல்லாம் பேக்ஸில் கொடுப்பாங்க. பேக்ஸ் அப்படின்னா டிவைடட் பை 50. ஏன்னா ஒரு பேக் சிமெண்ட் வந்துட்டு 50 கிலோ, 50 கிலோ. ஓகேங்களா? அப்போ டிவைடட் பை 50 அப்படின்னா வந்துட்டு 9 5, சரிங்களா? 9 பாயிண்ட் சம்திங் வரும். 9 பாயிண்ட் சம்திங்னா 5னா 30, 30னா 6 5 30, 9.6 வரும். ஸோ ரஃப்லி வந்துட்டு 10 பேக்ஸ். ஸோ பேக்ஸில் கேட்டாங்கன்னா 10 பேக்ஸ். ஓகேங்களா? ஸோ இவங்க கேஜியில் கேட்டிருக்காங்க. So it is 480 kg. இது ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா இந்த கால்குலேஷன்லாம் வந்துட்டு கால்குலேட்டர்லாம் இல்லாமல் வந்துட்டு இந்த கொஷின் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. 2024 நடந்த ஜேடிஓவில் ஒரு 3ல இருந்து 4 கேள்வி இதே இதில் வந்துட்டு கேட்டாங்க. ஓகேங்களா? ஸோ எஸ்டிமேட் is அப்படின்னு கேட்டிருக்காங்க. எஸ்டிமேட் வந்துட்டு என்ன அப்படின்னா actual cost of construction of a ஸ்ட்ரக்சரா? இல்லை. எஸ்டிமேட்னா வந்துட்டாலே வந்துட்டு it is the probable cost தான். சரிங்களா? Probable cost at before commencement of the structure. So அதான் வந்துட்டு எஸ்டிமேட். ஓகேங்களா? ப்ராபபிள் காஸ்ட் தான் வந்துட்டு எஸ்டிமேட். ஸோ ஆப்ஷன் பி ரைட்டா? எஸ்டிமேட்னாலே வந்துட்டு it is just the probable cost. சரிங்களா? The net area of a living room is excluding kitchen and pantry. சரிங்களா? அதாவது கிச்சன் பேண்ட்ரியை தவிர்த்துட்டு இருக்கிற அந்த லிவிங் ரூமை வந்துட்டு என்ன சொல்லுவோம் அப்படின்னு வந்துட்டு கேட்குறாங்க. ஓகே, அது ஃபர்ஸ்ட் அதுக்கு முன்னாடி வந்துட்டு சில இதெல்லாம் வந்துட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஃப்ளோர் ஏரியா, இந்த ஃப்ளோர் ஏரியா அப்படின்னா என்ன அப்படின்னா வந்துட்டு total area of the floor between the walls consisting of the floor of all rooms, veranda, corridor எல்லாமே சேர்த்து. சரிங்களா? Floor area is equal to plinth area minus area occupied by walls. அதாவது ஃப்ளோர் ஏரியாவில் வந்துட்டு இப்போ ரெண்டு செவுரு இருக்குன்னா அந்த செவுத்துக்கு உள்ளார, சரிங்களா, அந்த செவுத்துக்கு உள்ளார இருக்கிற இந்த ஏரியா தான் வந்துட்டு ஃப்ளோர் ஏரியா. ரெண்டு செவுத்துக்குள்ளார இருக்கிற ஏரியா இது. வராண்டா, காரிடார் எல்லாமே கவர் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ அதே பிளிந்த் ஏரியா அப்படின்னா வந்துட்டு செவுருமே கவர் ஆயிரும். அதாவது கீழே ஃபவுண்டேஷன் போட்டு பிளிந்த் பீம் போடுவோம். சரிங்களா? பிளிந்த் பீம் போடுவோம். அந்த பிளிந்த் பீம் எங்கெங்கெல்லாம் போடுறோம் அப்படிமா அப்படி போடுறோமோ அந்த ஏரியா ஃபுல்லாவே வந்துட்டு பிளிந்த் ஏரியால வந்துடும். சரிங்களா? அதை வந்துட்டு கவர்டு பில்டப் ஏரியா அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? So following are not included in floor area of the building. எது அது? Sill of the door and opening are not included in the floor area. Area occupied by walls, pillars. So இதெல்லாம் வந்துட்டு இது பண்ண மாட்டோம். சரிங்களா? ஃப்ளோர் ஏரியானா ரெண்டு செவுத்துக்கு நடுவில் உள்ள ஏரியா. சரிங்களா? அதான். ஓகே, வராண்டா, காரிடார் எல்லாத்தையும் சேர்த்து. அதே பிளிந்த் ஏரியா அப்படின்னா வந்துட்டு it is the covered built up area measured at floor level of any storey or floor level of the basement. அதாவது ஒரு ஃபவுண்டேஷன் போடுறோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி பிளிந்த் பீம் நம்ம டோட்டலாக போட்டிருப்போம். பிளிந்த் பீம் டோட்டலாக எங்கெங்கெல்லாம் வருதோ, சரிங்களா, அதுதான் வந்துட்டு பில்டப் ஏரியா. சரிங்களா? அதை தான் வந்துட்டு நம்ம பிளிந்த் ஏரியா அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? Plinth area is also called build up area. ஓகேங்களா? And its entire area occupied by the building including internal walls, எல்லா வால்ஸ்லாம் சேர்த்து தான். It is generally 10 to 20% more than the carpet area. அப்போ கார்பெட் ஏரியானா நமக்கு என்னன்னு தெரியணும். ஸோ கார்பெட் ஏரியானா வந்துட்டு it is the usable area or livable area or lettable area. அதாவது கார்பெட் ஏரியானா வீட்டுக்குள்ளார நம்ம எந்தெந்த ஏரியாவை வந்துட்டு யூஸ் பண்றோமோ மேக்சிமம், ஸோ அதெல்லாம் தான் நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கிறது. சரிங்களா? ஸோ இதுக்கு என்ன எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்கன்னா, it is the total floor area minus total floor area, ரைட்டா? டோட்டல் ஃப்ளோர் ஏரியா இங்கே ஃபர்ஸ்ட் பார்த்தோம்ல ஃப்ளோர் ஏரியா, அது மைனஸ் என்னென்ன ஏரியாலாம் மைனஸ் பண்றாங்க? சர்க்குலேஷன் ஏரியா. சர்க்குலேஷன் ஏரியானா வந்துட்டு ஒரு பேசேஜ், ஒரு காரிடார், அதெல்லாம் வந்துட்டு சர்க்குலேஷன் ஏரியா. அது veranda, corridor, passage, staircase, lift, entrance, hall minus other non usable areas, sanitary, accommodation, air conditioning room. இது எல்லாத்தையும் மைனஸ் பண்ணிட்டா என்னென்ன இருக்கோ. பெஸ்ட் எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு நம்ம ஹாலு, பெட்ரூமு, சரிங்களா? இதெல்லாம் தான் வந்துட்டு கார்பெட் ஏரியால வந்துட்டு வரும். சரிங்களா? இதெல்லாம் தான் வந்துட்டு கார்பெட் ஏரியால வரும். ஓகேங்களா? ஸோ நான் யூசபிள் ஏரியாஸ் எல்லாத்தையுமே மைனஸ் பண்ணிட்டோம்னா அதுதான். So usable area, livable or lettable area, அதுதான் வந்துட்டு கார்பெட் ஏரியா. ஓகேங்களா? ஓகே, சாரி, அடுத்தது பேஜ். ஸோ அடுத்தது சர்க்குலேஷன் ஏரியா. சர்க்குலேஷன் ஏரியால ரெண்டு இருக்கு. ஒன்று வெர்டிக்கல் சர்க்குலேஷன் ஏரியா, இன்னொன்று ஹரிசான்டல் சர்க்குலேஷன். வெர்டிக்கல் சர்க்குலேஷன் ஏரியானா இந்த வராண்டா, காரிடார், பேசேஜ், சரிங்களா? இதெல்லாம் வந்துட்டு வெர்டிக்கல் சர்க்குலேஷன் ஏரியா. சாரி, இதெல்லாம் வந்துட்டு horizontal circulation area. Vertical circulation area அப்படின்னா எது வரும்னா ஸ்டேர் கேஸ், லிஃப்ட், சரிங்களா? லிஃப்ட், ஸ்டேர் கேஸ், லிஃப்ட். ஓகேங்களா? இதெல்லாம் வந்துட்டு வெர்டிக்கல் சர்க்குலேஷன் ஏரியால வரும். ஹரிசான்டல்ல தான் வந்துட்டு வெராண்டா, பேசேஜ், காரிடார், பால்கனி இதெல்லாம் வரும், போர்ட்டிகோ இதெல்லாம். ஓகேங்களா? இப்போ கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க? இந்த net area of the living room excluding kitchen and pantry. சரிங்களா? ஸோ லிவிங் ரூம் அப்படின்னா வந்துட்டு நம்ம எங்கே மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறோமோ, ஸோ லிவிங் ரூம்னா வந்துட்டு, லிவிங் ரூம்னா நம்ம இதில் ஹாலு ப்ளஸ் பெட்ரூம் வச்சுக்கலாம். Minus kitchen and pantry, minus kitchen and pantry, இதை மைனஸ் பண்ணிட்டா இருக்கக்கூடிய ஏரியா இதுக்கு பேர் என்னன்னா வந்துட்டு இதுதான் carpet area. This is carpet area. ஓகேங்களா? கார்பெட் ஏரியானா லிவபிள் ஏரியா. ஓகேங்களா? அதை தான் வந்துட்டு கேட்டிருக்காங்க. ஸோ இதையும் வந்துட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. So carpet area. The unit of measurement of electrical fittings. So electrical fittings always measured in points. சரிங்களா? பாயிண்ட்ஸ்ல தான் வந்துட்டு மெஷர் பண்ணுவாங்க, ரைட்டா? ஸோ ஒவ்வொன்றுத்துக்குமே வந்துட்டு இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் பிரிக்ஸை எதில் மெஷர் பண்ணுவாங்க அப்படின்னா பிரிக்ஸை வந்து நம்பர்ஸ்ல. அதே பிரிக் ஒர்க் அப்படின்னு போயிட்டோம்னா பிரிக் ஒர்க்கை வந்துட்டு எம் கியூப்ல வந்துட்டு மெஷர் பண்ணுவாங்க. சரிங்களா?
பிரிக் ஒர்க்கை வந்துட்டு எம் கியூப்ல வந்துட்டு மெஷர் பண்ணுவாங்க. அதே ஆர்சிசியை வந்துட்டு எதில் மெஷர் பண்ணுவாங்கன்னா வந்துட்டு எம் கியூப். ஓகேங்களா? M cube. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பிளாஸ்டிங் எடுத்துக்கலாம். பிளாஸ்டிங் என்ன யூனிட்ல மெஷர் பண்ணுவாங்க அப்படின்னா வந்துட்டு மீட்டர் ஸ்கொயர். சரிங்களா? பிளாஸ்டிங். இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தோம் டிபிசி, டேம் ப்ரூஃப் கோர்ஸ், அதுவும் வந்துட்டு மீட்டர் ஸ்கொயர். ஸோ இது மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் யூனிட் இருக்குது. இதுலேருந்து கொஷின்ஸ் 2-3 கொஷின்ஸ் வச்சு இந்த இதுலேருந்து கேட்பாங்க. Okay, so electrical points are measured in points, electrical fittings are measured in points. போனதில் கேட்டிருந்தாங்க 2024 ரோலிங் ஷட்டர். ரோலிங் ஷட்டர் எதில் மெஷர் பண்ணுவாங்க அப்படின்ட்டு. சரிங்களா? ரோலிங் ஷட்டர் எதில் மெஷர் பண்ணுவாங்கன்னு கேட்டிருந்தாங்க. செக் பண்ணி பாருங்க. What is the unit of measurement used for reinforced brick work? சரிங்களா? Reinforced brick work, reinforced brick work. ஜென்ரலாக பிரிக் ஒர்க்குன்னு வந்துட்டாலே, சரிங்களா, பிரிக் ஒர்க்குன்னு வந்துட்டாலே வந்துட்டு எம் கியூப் தான். ஓகேங்களா? பிரிக் ஒர்க் எம் கியூப் தான். இதெல்லாம் ஹாஃப் வால் எல்லாம் சிங்கிள் வால் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதாவது அரக்கல் சுவர் அப்படிம்போம். அது மட்டும்தான் வந்துட்டு மீட்டர் ஸ்கொயர். சரிங்களா? அரக்கல் சுவர் அது தனியாக மென்ஷன் பண்ணிடுவாங்க. ஓகே, நம்ம ஜென்ரல் பிரிக் ஒர்க் அப்படின்னு வந்துச்சுனாலே எம் கியூப். அதுலேயும் ரீஎன்ஃபோர்ஸ்டு பிரிக் ஒர்க்னா வந்துட்டு கண்டிப்பாக எம் கியூப் தான். ஓகேங்களா? கண்டிப்பாக எம் கியூப் தான். ரீஎன்ஃபோர்ஸ்டு பிரிக் ஒர்க்னா கம்பி வச்சு கட்டுவாங்க. சரிங்களா? ரெண்டு வரைக்கும் ஒரு நடுவில் இது வச்சு கட்டுவாங்க, அதுதான். ஓகேங்களா? Cubic metre or M cube. ரைட்டா? 1 hectare is equal to, ஓகேங்களா, 1 ஹெக்டேர் எவ்வளோக்கு ஈக்குவல் அப்படின்னா வந்துட்டு 10,000 மீட்டர் ஸ்கொயர். ஓகேங்களா? 10,000 மீட்டர் ஸ்கொயர். 1 ஹெக்டேர் வந்துட்டு 10,000 மீட்டர் ஸ்கொயருக்கு வந்துட்டு ஈக்குவல். ஓகேங்களா? The value of dismantled materials is, இது ஏற்கனவே சொன்னேன், டிஸ்மேண்டில்டு மெட்டீரியல்ஸ். ஸோ அதுக்கு பேர் தான் வந்துட்டு ஸ்கிராப் வேல்யூ. சரிங்களா? Scrap value. இப்போ ரெண்டாவது கொஸ்டின் சொல்லும் போது சொல்லணும்னா, ஒரு பில்டிங்கோட லைஃப் பீரியட் முடிஞ்சோடனே அதில் இருக்க, அதாவது வேற நில ஜன்னல் அதெல்லாம் வந்துட்டு வித்துருவோம் வெளியில, அதுக்கு பேர் ஸ்கிராப் வேல்யூ. அதே சால்வேஜ் வேல்யூ அப்படின்னா இதை டிஸ்மேண்டில் பண்ணாம வித்தோம் அப்படின்னா இருக்கு, அதோட அதுக்கு ஒரு வேல்யூ அப்படின்னா அதுக்கு பேர் salvage value. The volume of cement in one bag, volume of cement in one bag அப்படின்னா வந்துட்டு என்ன, 50 kg. ஓகேங்களா? 50 kg volume of cement. So அதுக்கு வந்துட்டு 50 kgயா, அதாவது one bag cement is equal to 50 kg. 50 kg. நமக்கு என்ன தெரியும், ஒரு எம் கியூப் வந்துட்டு எவ்வளோ, 1440 கிலோ ஒரு எம் கியூப்ல வந்துட்டு. அப்போ 50 கிலோ எவ்வளோ, எத்தனை எம் கியூப் அப்படின்னு கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? 50 கிலோ எத்தனை அப்படின்னு கண்டுபிடிக்கணும். ஸோ 50 into 1 divided by 1440 அப்படின்னு வரும். சரிங்களா? ஸோ இதை போட்டிங்க, சிம்பிளிஃபை பண்ணீங்கன்னா 0.034 m cube. ஓகேங்களா? 0.034 m cube அப்படின்ட்டு வந்துட்டு வரும் நமக்கு. Okay, amount of cement required for 1 m cube of cement concrete with 1:1.5 ratio using 20 mm aggregate. சரிங்களா? So 1:1.5:3. So அதுக்கு வந்துட்டு என்ன எப்படி சொல்கிறது, சிமெண்ட் கான்க்ரீட் வந்துட்டு வரும் அப்படின்னு வந்துட்டு கேட்குறாங்க. So cement concrete 1:1.5:3. ஓகேங்களா? ஸோ இதை வந்துட்டு 1 m கியூபுக்கு. ஸோ இதில் வந்துட்டு என்ன அப்படின்னா வந்துட்டு 20 mm அக்ரிகேட் வந்துட்டு யூஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? 20 mm அக்ரிகேட் வந்துட்டு யூஸ் பண்ணுறாங்க. ஓகே, ஸோ 20 mm அக்ரிகேட், சரிங்களா? 20 mm அக்ரிகேட்டுக்கு வந்துட்டு ட்ரை வெயிட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு 1.57 m cube. ஓகேங்களா? 1.57 m cube வந்துட்டு ட்ரை, அதாவது 20 mm அக்ரிகேட்டுக்கு வந்துட்டு ட்ரை வெயிட். அதே 40 mm அக்ரிகேட்னு வந்துட்டு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா வந்துட்டு 1.52 m cube. ஓகேங்களா? 1.52 m cube. அதாவது நல்லா புரிஞ்சுக்கணும், என்ன நான் ஃபர்ஸ்ட்டு சொன்னதுதான், ஜல்லியோட கேப் அடைக்க சிமெண்ட், ஜல்லியோட கேப் அடைக்கிறது சாண்ட், சாண்டோட கேப் அடைக்கிறதுக்கு சிமெண்ட். இந்த கான்செப்ட் வச்சு பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு ஒரு m cube, இதெல்லாம் வந்துட்டு ட்ரை வெயிட், இது ரெண்டுமே வந்துட்டு ட்ரை வெயிட், ட்ரை வெயிட். அதாவது ஒரு m cube, ஒரு m cube wet concrete வேணும் அப்படின்னா வந்துட்டு, வெட்டா வந்துட்டு கான்கிரீட் வேணும் அப்படின்னா வந்துட்டு அதோட ட்ரை வெயிட் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா வந்துட்டு இதுதான் இங்கே கொடுத்துருக்கிறது தான். 20 mmனா 1.57 m cube, இதெல்லாம் வந்துட்டு 1.52 m cube வந்துட்டு எடுக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன ரேஷியோ இங்கே கொடுத்துருக்காங்க, 1 + 1.5 + 3. ஸோ இதை மூணுத்தையும் கூட்டினோம்னா 5.5 பார்ட்ஸ். அங்கே எப்படி நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம்ல 1:3 இருந்துச்சு, அதை 3 டைரெக்டாக வந்துட்டு நம்ம எடுத்துக்கிட்டோம். இங்கே மூணுத்தையுமே நான் வந்துட்டு நம்ம ப்ளஸ் பண்ணுறோம். ஸோ 5.5 பார்ட்ஸ். ஸோ அவங்க கேட்கறது சிமெண்ட் மட்டும்தான், சிமெண்ட் மட்டும்தான். அப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா சிமெண்ட்டோட ரேஷியோ என்னது, 1 1. ஸோ 1 divided by 1 divided by எத்தனை பார்ட்ஸ் டோட்டலாக 5.5, 5.5. இதோட ட்ரை வெயிட் என்ன, 1.57 into 1.57. ஓகேங்களா? 1 divided by 1 divided by 5.5 into 1.57. ஓகேங்களா? ஸோ இதை சிம்பிளிஃபை பண்ணால் உங்களுக்கு என்ன வரும் அப்படின்னா 0.285 m cube அப்படின்னு வரும். ஓகேங்களா? 0.285 m cube அப்படின்னு வரும். ஓகேங்களா? இது கச்ச கச்சன்னு இருக்கிறதுனால திருப்பி அழைச்சிட்டு நான் ஒரு தடவை சொல்கிறேன், கவனிச்சுக்கங்க. இதுவும் தம்பு ரூல் தான் இதுக்கு. ஓகேங்களா? இதுவும் தம்பு ரூல் தான். என்ன ரேஷியோ கேட்டாலும் இதுதான் thumb rule. Okay, just a minute. So கேட்டிருக்கிறத வந்துட்டு 1:1.5:3. ஸோ அப்போ டோட்டலாக வந்துட்டு 5.5 பார்ட்ஸ். ஓகேங்களா? 5.5 பார்ட்ஸ் ரைட்டா? நம்ம வந்துட்டு நமக்கு என்ன தெரியும், 20 mm அக்ரிகேட்னா ட்ரை வெயிட் வந்துட்டு எவ்வளோ, 1.57 m cube. Okay, இப்போ சிமெண்ட்டு கேட்டிருக்காங்க, சிமெண்ட் வந்துட்டு கேட்டிருக்காங்க. சிமெண்ட் வந்துட்டு கேட்டதுனால சிமெண்ட் வந்துட்டு எவ்வளோ, 1 தான். 1 divided by 5.5 into 1.57. So போட்டோம், இதை சிம்பிளிஃபை பண்ணோம் அப்படின்னா 0.285 m cube. ஓகேங்களா? ஸோ இது கேல்குலேட்டர்லாம் தேவையில்ல, நம்மளே அடித்து வந்துட்டு போட்டுடலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்துட்டு எம் கியூப்ல கொடுத்துருக்காங்க. சப்போஸ் இது வந்துட்டு எனக்கு கேஜியில் வேணும் அப்படின்னா வந்துட்டு ஸோ நமக்கு தெரியும் ஒரு எம் கியூபுக்கு வந்துட்டு 1440 கேஜி. அப்போ 0.285 எம் கியூபுக்கு எவ்வளோ அப்படின்னு வந்துட்டு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? 0.285 இன்ட்டு 1440 போட்டோம்னா கிட்டத்தட்ட 400 கிலோ கிட்ட வரும். 410 கிலோ. ஓகே, 410 411 கிலோ கிட்ட வரும். டிவைடட் பை 50 போட்டோம்னா எத்தனை பேக்ஸ் அப்படின்னு. இது சிமெண்ட்டுக்கு. இப்போ சாண்ட் எவ்வளோ அப்படின்னா வால்யூம் ஆஃப் சாண்டு கேட்டாங்க அப்படின்னா sand is equal to 1.5 divided by 5.5 into 1.57. ஓகேங்களா? இது போட்டோம் அப்படின்னா 0.428 m cube அப்படின்னு வரும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி வந்துட்டு அக்ரிகேட், கோர்ஸ் அக்ரிகேட் பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு 3 divided by 5.5 into 1.57 which is equal to 0.856 m cube. Okay, 0.856 m cube. ரைட்டுங்களா? ஸோ இதெல்லாம் வந்துட்டு ஜென்ரல் சிம்பிளிஃபை பண்ணாலே வந்துட்டு உங்களுக்கு ஆன்சர் வந்துட்டு வந்துடும். ஓகேங்களா? ஸோ இது மாதிரி தான் வந்துட்டு இதை கண்டுபிடிக்கணும். இதுல இருந்து ஒரு 2-3 கொஷின்ஸ், அதாவது சிமெண்ட் கான்கிரீட்டு, சிமெண்ட் மார்டர், இதில் வந்துட்டு 2-3 கொஷின் கண்டிப்பாக வந்துடும் உங்களுக்கு. ஓகேங்களா? According to Indian Standard Institute, the actual size of modular bricks, modular பிரிக்ஸோட actual size என்ன அப்படின்னு கேட்குறாங்க. மாடுலர் பிரிக்ஸ்னா இப்படி ஜென்ரலாக கொடுத்துட்டாங்கன்னா அது வந்துட்டு first class bricks, first class bricks. சரிங்களா? First class bricks. So அதோட சைஸ் வந்துட்டு 19 into 9 into 9 centimetre without cement mortar. Suppose இதில் வந்துட்டு actual size of modular bricks with cement mortar அப்படின்னு கேட்டுட்டாங்க அப்படின்னா வந்துட்டு சிமெண்ட் மார்டர் 1 சென்டிமீட்டர் ஆட் பண்ணுவோம். அப்போ 20 into 10 into 10. ஓகேங்களா? அதுதான் வந்துட்டு உங்களுக்கு ஃபஸ்ட் கிளாஸ் பிரிக்ஸோட மார்டர் ஆட் பண்ணால் வந்துட்டு இருக்கக்கூடிய சைஸ் வந்துட்டு அதான். ஓகேங்களா? சரி, அதான் வந்துட்டு சைஸ். ஸோ இதில் வந்துட்டு இன்னொரு பிரிக் இருக்குது, செகண்ட் கிளாஸ் பிரிக்ஸ். ஓகேங்களா? செகண்ட் கிளாஸ் பிரிக்ஸ் வந்துட்டு இருக்குது. ஸோ செகண்ட் கிளாஸ் பிரிக்ஸோட சைஸ் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா 19 into 9 into 5.7 centimetre. சரிங்களா? அது வந்துட்டு செகண்ட் கிளாஸ் பிரிக்ஸோட சைஸ். ஓகேங்களா? செகண்ட் கிளாஸ் பிரிக்ஸோட சைஸ் 19 into 9 into 5.7 centimetre. ஓகேங்களா? ஸோ இந்த இப்போ நம்ம இந்த பண்ண கொஷின் டிஸ்கஷன் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஓகே, ஸோ இது மாதிரி நிறைய question discussion, cycle test discussion இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா வந்துட்டு UKKAMUDAIMAI 3.0 இந்த பேட்சில் வந்துட்டு ஜாயின் பண்ணுங்க. ஓகே, ஸோ ஃபர்தர் டீட்டெயில்ஸ் இந்த பேட்சை பற்றி, ஃபீஸை பற்றி, வேறு இந்த கிளாஸஸ் எப்படி போகும், ஓகேங்களா? ஸோ அதை பற்றி டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா வந்துட்டு ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ரெண்டு நம்பருக்கு வந்துட்டு காண்டாக்ட் பண்ணுங்க. நீங்கள் எப்போ வேணாலும் காண்டாக்ட் பண்ணலாம், they'll give you the full details. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த ஊக்கமுடைமை இதுக்கு முன்னாடி வந்துட்டு ஜேடிஓக்கு ஊக்கமுடைமை 2.2, ஊக்கமுடைமை 1.2 அந்த மாதிரி பேட்சஸ்லாம் இருந்துச்சு. ஸோ இப்போ நீங்கள் இந்த பேட்சை ஜாயின் பண்ணால் அதில் உள்ள கொஷின்ஸ் எல்லாமே வந்துட்டு கூட நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? கண்டிப்பாக இந்த பேட்ச் வந்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் நாங்கள் போகிற அந்த ஸ்பீடுக்கு நீங்களும் டெடிக்கேட்டடாக வந்தீங்கன்னா you can clearly surely crack the TNPSC JDO exam. ஓகேங்களா? ஸோ யூஸ் பண்ணிங்க. Okay, thank you once again for வாட்சிங் this video. Okay.